தேவ வசனத்தை யாரும் கட்ட முடியாது. என்னை கட்டலாம், என் உடல் பலவீன பலவீனப்படுத்தலாம், எனக்கு வியாதி வரலாம், விபத்துக்கள் வரலாம், எது வேணாலும் வரலாம், படுக்கையில கூட ஆயிடலாம். ஆனால் இந்த வசனத்தை கட்டுப்படுத்த முடியாதுல்ல. தேவனுடைய வசனத்தை யாருக்கு? ஏன்னா மனம் திறக்கப்பட்டவனாக இருந்தால் கர்த்தர் வசனத்தை யாராலும் கட்ட முடியாத. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நம்மால் எத்தனையோ விதங்கள் இருக்கு ஊழியம் செய்வதற்கு. ஒரு திராட்சை தோட்டம் என்றால் அதை கர்த்தருடைய ஊழியத்துக்கு ப- வேதத்துல ப- பார்க்கிறோம். அதுல வெறுமனே கனியை பறிப்பது மாத்திரம் ஊழியம் அல்ல, தரையை பண்படுத்துவது ஒரு ஊழியம் தானே. நாற்று நடுவதும் ஒரு பண்பு தானே. அதுக்கு கொடி வரும்போது அதுக்கு பந்தல் போடுறதும் ஒரு வேலை தானே. இலைகள் விழுந்தால் அது சருக பொறுக்கி இருக்கிறது ஒரு வேலை தானே. எல்லாருமே கனிகளை பறிக்க முடியாது, யாரோ ஒருத்தருக்கு வைத்திருப்பார். ஆனால் அடிப்படை இத்தனை பேர் வேலை செய்யாம அது சாத்தியம் இல்லை தானே. அன்பானவர்களே, எதை நீங்கள் இதை கற்றுக்கொண்டாலும் கற்றுக்கொள்ளாட்டாலும் பரவாயில்ல, one thing is needed, ஒன்றுதான் தேவை. இதுவரைக்கும் பார்வையற்றவனாக இருந்தாலும் கர்த்தர் நம்ம கண்களை திறந்திருக்கிறார். நமக்கு அந்த உணர்வு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு ஒரு உணர்வடைவோம்.